வட்டத்திற்கான தொடுகோட்டின் நீளம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். வட்டம், ஸோ மையம் சி வந்து நமக்கு என்னது minus G comma minus F. அடுத்தது வட்டத்தின் மேல் ஒரு புள்ளி. ஸோ இது நமக்கு என்னது டி, இது நமக்கு நைன்டி டிகிரியில இருக்கு. இங்க P of X one comma Y one. இப்போ நம்ம இதுல இருந்து என்ன செய்யணும், வட்டத்தின் நீளம் கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா P of X one comma Y one அப்படிங்கிற புள்ளியிலிருந்து, ஸோ இதுல நம்ம வட்டத்திலிருந்து அந்த தொடுகோடு கம்பேர் பண்றோம். அப்போ X square plus Y square plus two G X plus two F Y plus C equal to zero. So இதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், தொடுகோட்டின் நீளம் ஈக்குவல் டு, அதாவது பிடி, இதுதான் வந்து நமக்கு தொடுகோடு. இந்த லைன் தான் நமக்கு என்னது தொடுகோடு. இதுல நமக்கு நீளம் அப்படிங்கிறது இந்த பியும் இந்த டி. ஸோ இதுக்குள்ள இருக்கிறது தான் நமக்கு என்னது தொடுகோட்டின் நீளம். P T equal to root X one square plus Y one square plus two G X one plus two F Y one plus C. இதான் நமக்கு என்னது தொடுகோட்டின் நீளத்திற்கான சமன்பாடு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு மூணு கண்டிஷன் நமக்கு இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா P என்ற புள்ளி ஸோ வட்ட பரிதியின் மேல், வட்ட பரிதி பரிதினா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த வட்டத்திலிருந்து இந்த மேல, ஸோ இதை தான் சொல்றாங்க இந்த வட்ட பரிதியின் மேல் இருந்தால், பரிதியின் மேல் இருக்குது அப்படின்னா பிடி ஸ்கொயர் ஈக்குவல் டு ஜீரோன்னு வரணும். ஸோ இப்போ இந்த பிடி இருக்கா, இதை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணும் பொழுது, அதாவது இந்த ரூட் வந்து இப்போ இங்கிட்டு வந்துடும். அப்ப பிடி ஸ்கொயர் இதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணும்போது ஜீரோ வந்துருச்சுன்னா இந்த பி அப்படிங்கிற புள்ளி, இந்த பி அப்படிங்கிற புள்ளி வட்டத்தின் பரிதியின் மேல் உள்ளது அப்படின்னு அர்த்தம். ஸோ செகண்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே தான், பி என்ற புள்ளி வட்டத்திற்கு வெளியே. ஸோ வட்டத்திற்கு வெளியேனா இந்த மாதிரி இந்த வட்டத்தை விட்டு என்ன செய்யுது, வெளியில இருக்கு. வட்டத்திற்கு வெளியே அப்படின்னா P T square greater than zero.
ஸோ இது வந்து கிரேட்டர் தென் ஜீரோன்னு வந்துடும். தேர்டு ஒன்று, பி என்ற புள்ளி வட்டத்திற்கு உள்ளே. ஸோ வட்டத்திற்கு உள்ளேனா P T square less than zero. அதாவது பிடி ஸ்கொயர்டு வந்து ஜீரோ விட என்ன செய்யும், மைனஸ்ல அந்த மாதிரி வரும். ஸோ அப்படி இருந்தா பிங்கிற புள்ளி வட்டத்துக்கு உள்ள இருக்குன்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டு சம்ல x square plus y square plus eight x plus four y plus eight equal to zero. So இது வந்து நமக்கு என்னது, வட்டத்தின் சமன்பாடு அமைப்புல கொடுத்துருக்காங்க. Two g x plus two f y plus c equal to zero. இப்போ நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, டூ கமா த்ரீ என்ற புள்ளியிலிருந்து. ஸோ இந்த புள்ளி தான் நமக்கு என்னது, x one comma y one வரையப்படும் தொடுகோட்டின் நீளம் காண்க. ஸோ நமக்கு தொடுகோட்டின் நீளம் P T equal to root x one square plus y one square plus two g x one plus two f y one plus c equal to root x one square plus y one square plus. So இந்த டூ ஜி எக்ஸ் ஒன் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த எயிட் எக்ஸையும் இந்த டூ ஜி எக்ஸையும் கம்பேர் பண்ணணும். அதாவது two g x equal to eight x, x எக்ஸும் கேன்சல் ஆயிடும். அப்போ டூ ஜி ஈக்குவல் டு என்னது எயிட். அந்த டூ ஜிக்கு பதிலாக எயிட் எக்ஸ் ஒன் பிளஸ் அதே மாதிரி தான் டூ எஃப்க்கு என்னவாகும், four y one plus c அப்படிங்கிறது நமக்கு என்னது இந்த எயிட், சி நமக்கு என்னது எயிட். இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த எக்ஸ் ஒன் ஒய் ஒன் நம்ம கொடுத்துருக்கிற அந்த புள்ளிகளை என்ன செய்யணும், அப்ளை பண்ணணும். Equal to root two square plus three square plus eight into two plus four into three plus eight equal to root four plus nine plus fifteen plus twelve plus eight equal to root forty nine. இப்போ ரூட்ல இருந்து நம்ம வெளியில எடுத்தா என்ன வரும், செவன். ஸோ தொடுகோட்டின் நீளம் பிடி, நீளம்ங்கிறதால நம்ம என்ன செய்யறோம், ஏழு அலகுகள். அதாவது இந்த பிடி வந்து உள்ளேயா வெளியிலையாங்கிற கண்டிஷன் நமக்கு இதுல கேட்கல, வெறும் தொடுகோட்டின் நீளம் பிடி மட்டும் இப்ப கண்டுச்சு கண்டுபிடிச்சா போதும்.
ஸோ அடுத்த எடுத்துக்காட்டு சம்ல பார்த்தீங்கன்னா பிக்யூஆர்எஸ் அப்படிங்கிற நாலு புள்ளி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. X square plus y square minus four x plus four y minus eight equal to zero என்ற இந்த ச இந்த சமன்பாடு வந்து வட்டத்திற்கு வெளியவா அல்லது வட்டத்தின் மேலா அல்லது வட்டத்தினுள் அமையுமா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ வட்டத்திற்கு வெளியே அப்படின்னா நமக்கு என்ன கண்டிஷன்? பிடி ஸ்கொயர்ட் வந்து எப்படி இருக்கணும்? Greater than zero. So வட்டத்திற்கு உள்ளே உள்ளே அப்படின்னா P T square less than zero. So வட்டத்தின் மேல் அப்படின்னா P T square equal to zero. இப்போ கொடுத்துருக்க இந்த நாலு புள்ளிகளும் வட்டத்துக்கு உள்ள இருக்கா வெளியில இருக்காங்கிறத இப்போ நம்ம என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து P of zero comma one அப்படிங்கிற புள்ளி எடுத்துக்கிறோம். ஸோ பிடி ஸ்கொயர் எப்படின்னா இந்த பிடி ஸ்கொயர் அப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா P T equal to root x one plus x one square plus y one square plus two g x one plus two f y one plus சின்னு ஒரு சமன்பாடு படிச்சிருக்கோம். இதுல தான் இந்த ரூட் வந்து இங்கிட்டு ஸ்கொயர்டா வந்துடும். அப்ப பிடி ஸ்கொயர்டு ஈக்குவல் டு வெறும் நமக்கு x one square plus y one square plus two g x one plus two f y one plus c. So இதை வந்து இதுல டூ ஜி டூ எஃப் சிங்கிறதுலாம் எது வந்து கண்டுபிடிக்கிறோம்னா நம்ம கொடுத்துருக்க இந்த சமன்பாட்டுல இருந்து. இப்போ இதுல நமக்கு சி அப்படிங்கிறது என்னது? Minus eight. ஏன்னா இந்த சமன்பாடு எந்த அமைப்பு படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா x square plus y square plus two g x plus two f y plus c equal to zero. So இந்த இடத்துல டூ ஜி எக்ஸ் இது அப்படின்னா மைனஸ் ஃபோர் எக்ஸ், அதாவது two g x equal to minus four x, x எக்ஸும் கேன்சல் ஆயிடும். அப்போ two g equal to minus four. So two f y equal to plus four y, y y cancel ஆயிடும், two f equal to four. So c equal to minus eight. இந்த வேல்யூவை நம்ம என்ன செய்ய போறோம், இந்த பிடி ஸ்கொயர்ல அப்ளை பண்ண போறோம். எக்ஸ் ஒன் ஒய் ஒன்ங்கிறது இந்த ஜீரோ கமா ஒன்னு இதுதான். So equal to P T square equal to so zero square plus one square plus minus four into zero plus four into one minus eight. So equal to zero plus one plus zero plus four minus eight. So minus three. இப்போ நமக்கு பிடி ஸ்கொயர்டு வந்து என்ன கிடைச்சிருக்கு? P T square equal to minus three. இந்த மைனஸ் த்ரீங்கிறது ஜீரோவை விட என்னது நமக்கு லெஸ் தென். ஸோ அப்போ லெஸ் தென் அப்படின்னா நமக்கு என்னது? வட்டத்திற்கு உள்ளே. ஸோ அப்போ பி என்பது வட்டத்திற்கு உள்ளே அமையும். ஸோ இதே மாதிரி தான் ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கணும். Q five comma nine. So x one comma y one equal to, so P T square equal to x one square plus y one square plus two g x one plus two f y one plus c. அதாவது இதில் எக்ஸ் ஒன் ஒய் ஒன் மட்டும்தான் மாறும். So five square plus nine square plus two g வந்து ஏற்கனவே என்னது minus four, minus four into five plus two f என்னது plus four, four into nine plus c வந்து என்னது மைனஸ் எயிட். ஸோ இதை ஸ்கொயர் பண்ணோம்னா twenty five plus eighty one minus twenty plus thirty six minus eight. So zero equal to, so இதை நம்ம மைனஸ் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? ஸோ இது வந்து நமக்கு பிடி ஸ்கொயர்ட். ஸோ இது ஜீரோ விட நமக்கு என்னது கிரேட்டர் தென். இப்போ ஜீரோ விட கிரேட்டர் தென்னா நமக்கு என்னது வெளியே. ஸோ அப்போ Q என்பது வட்டத்திற்கு வெளியே அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா R. So R minus two comma three x one comma y one. So P T square equal to x one square plus y one square plus two g x one plus two f y one plus c equal to minus two. So two g வந்து minus four into minus two plus four into three minus eight. four plus nine plus eight plus twelve minus eight. So plus eight minus eight cancel ஆகிடும். Twenty five. So twenty five நமக்கு என்னது ஜீரோ விட கிரேட்டர் தென். அப்போ R என்பது வட்டத்திற்கு ஜீரோ விட கிரேட்டர் தென் அப்படின்னா வெளியே வெளியே அமையும். லாஸ்டா நமக்கு S. So two comma two x one comma y one.
So two square plus two square plus minus four into two plus four into two plus minus eight. four plus four minus eight plus eight minus eight. So minus eight cancel ஆகிடும். இப்போ eight minus eight equal to zero. So P T square வந்து நமக்கு ஜீரோ கிடைச்சிருச்சு. ஜீரோ அப்படின்னா நமக்கு என்னது? வட்டத்திற்கு மேல். ஸோ அப்போ எஸ் என்பது வட்டத்திற்கு மேல் அமையும்.